ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு சின்ன குடிசை வீடு இருந்தது. அந்த வீட்டுல குட்டி அருண்னு ஒரு சின்ன பையன் இருந்தான். அருணுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? செடிகள் வளர்க்குறது. அவனோட அம்மா தினமும் சொல்வாங்க, அருண், செடிகளை நல்லா பாத்துக்கோ, அவை நம்ம கூட பேசும். அருண் சிரிச்சுக்கிட்டு, அம்மா, செடிகள் பேசுமா ன்னு கேப்பான். அம்மா சொல்வாங்க, அவை வார்த்தையால பேசாது கண்ணா, ஆனா அவை நம்ம மனசோட பேசும். ஒரு நாள் அருண் பள்ளிக்கூடத்துல இருந்து வீடு திரும்பினான். ரோட்டோரமா நடக்கும்போது அவன் காலடியில் ஏதோ சின்னதா கிடந்தது. அது ஒரு சின்ன விதை. அருண் அதை எடுத்துப் பார்த்தான். இந்த விதை யாரோ தவறா போட்டிருக்காங்க போல நு நினைச்சான். அவன் அந்த விதையை பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போனான். வீட்டுக்கு போனதும் அம்மாவிடம் சொன்னான், அம்மா, இந்த விதையை நாம நட்டு வைக்கலாமா? அம்மா புன்னகையோட, நிச்சயமா கண்ணா, விதை நட்டாதான் கனவு வளர ஆரம்பிக்கும் ன்னு சொன்னாங்க. அருண் மண்ணை கொஞ்சம் தோண்டி அந்த விதையை அன்போட வைத்தான். மண்ணை மூடி தண்ணி ஊத்தினான். நல்லா வளரணும் சரியா நு விதையிடம் மெல்ல சொன்னான். நாள் ஒன்று கடந்தது. இரண்டு நாள், ஒரு வாரம். ஆனா எதுவும் முளைக்கல. அருண் சோகமா அம்மாவிடம் சொன்னான், அம்மா, இந்த விதை வளரவே மாட்டேங்குது. அம்மா அவனை அருகில் உட்கார வைத்து சொன்னாங்க, அருண், எல்லா நல்ல விஷயங்களுக்கும் பொறுமை தேவையூ. விதை மண்ணுக்குள்ளே வேலை பண்ணிட்டுதான் இருக்கும். அடுத்த நாள் முதல் அருண் தினமும் அந்த இடத்துக்கு போய் தண்ணி ஊத்தினான். கிளைகளை கிழிய விடாம பார்த்துக்கிட்டான். ஒரு நாள் காலை மண்ணுக்குள்ள இருந்து ஒரு சின்ன பச்சை முளை. அருண் சந்தோஷத்துல குதிச்சான். அம்மா, அம்மா, பாருங்க, இது பேசுது மாதிரி இருக்கு. அம்மா சிரிச்சுக்கிட்டு, பார்த்தியா, நான் சொன்னேன் இல்ல, செடிகள் பேசும் நுயூத். நாட்கள் சென்றது. அந்த சின்ன செடி பெரிய செடியாக வளர்ந்தது. பூக்கள் பூத்தது. பறவைகள் வந்து உட்கார்ந்தது. அந்த செடியால அந்த வீடு முழுக்க குளிர்ச்சியா அழகா மாறுச்சு. அருண் புரிஞ்சுக்கிட்டான். சின்ன விஷயத்தை கூட அன்போட பார்த்தா அது பெரிய அதிசயமா மாறும்.